வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் 30 அடி நீளமும் 30 அடி அகலமும் இருக்கக்கூடிய ஒரு 2 BHK ஃப்ளாட்டை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுன்றதை வித்து பிளான் அண்டு வாஸ்துவோட ஃபுல் டீட்டெயிலை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 30 அடி நீளமும் 30 அடி அகலமும் இருக்கக்கூடிய ஒரு கிழக்கு பக்கம் பார்த்த வாஸ்துப்படியில் நம்ம எப்படி வித்து வாஸ்துவோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மெயின் கேட்டு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த வாசப்படியில் தான் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய கார் பார்க்கு, ஒரு 11.5 அடிக்கு 8.5 அடி சைஸு கார் பார்க்கு அமைஞ்சிருக்கு. கார் பார்க்லேருந்து நேராக உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு 3 படிக்கட்டோடைய என்ட்ரன்ஸு அமைஞ்சிருக்கு. இந்த படிக்கட்டில் கூட ஒரு வாஸ்து இருக்குது. 3 படிக்கட்டு ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னம்னா லாபம் நஷ்டம் லாபம் ஒத்தப்படையில் தான் வரணும் அப்படின்றதுனால அந்த படிக்கட்டு வந்து அமைஞ்சிருக்கு. வரண்டாவிலே பார்த்தோம்னா ஒரு சோஃபா செட்டும் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி மெயின் டோரு ஒரு 4 அடியிலேருந்து 5 அடி அகலத்துக்கு வச்சுருக்கிறோம். உள்ளே வந்தோம் அப்படின்னம்னா நேராக ஒரு பெரிய ஹாலு வித்து டைனிங் டேபிளோட ஒரு சிட்டிங் இருக்குது. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா சோஃபா செட்டும் ஒரு சென்டர் டேபிளும் வந்து ப்ரொவிஷன் வச்சுருக்கிறோம். அதே ஹால்லே வந்து ஒரு டிவி செல்ஃப் செட்டும் வந்து வால் மவுண்டிங்கில் வந்து ப்ரொவிஷன் வச்சுருக்கு. அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னம்னா கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி கிச்சன் மேடையும் அடுப்பு பார்த்திங்கன்னா கிச்சன் மேடை உடைய திசையும் பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி ரைட் சைடில் ஒரு சிங்க்கு செட்டு அமைஞ்சிருக்கு. இந்த கார்னரில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு செட்டு வச்சுருக்கோம். அப்படியே வெளில வந்தோம் அப்படின்னா ஒரு பூஜா செட்டோடைய கபோர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ பூஜா செட்டு வந்து 2 BHKல ஒரு தனி ரூமுன்னு கொடுக்காம ஒரு கபோர்டு செட்டப்பில் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே நேராக பக்கத்து ரூமுக்கு வந்தோம்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு 10 அடிக்கு 13 அடி சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. மாஸ்டர் பெட்ரூம்லேயே இன்சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் 6.5 அடிக்கு 4.5 அடி சைஸில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அதிலே இன்சைடில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதேமாதிரி ஒரு வாஷ் பேசன் சிங்க்கை வந்து செட்டிங் வச்சுருக்கோம். அப்படியே பெட்ரூம்லேயே வந்தோம்னா ஒரு கார்னரில் வந்து குபேர மூலையில் ஒரு கபோர்டு செல்ஃப் செட்டப்பும் வந்து ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். இது கூட இன்சைட்லேயே வந்து ஒரு டிவி கபோர்டு செட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இதே ரைட் சைடில் வந்து ஒரு சோஃபா செட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த கார்னரில் வந்து நம்ம கபோர்ட்ஸு கூட வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே வெளியில் வந்தோம்னா செகண்ட் பெட்ரூமுடைய சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10.5 அடிக்கு 10 அடி சைஸில் நம்ம ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். இந்த பெட்ரூம்குள்ளேயே ஒரு சோஃபா செட்டும் ஒரு கபோர்டு செட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடிஎஸ் அப்படின்னம்னா ஓப்பன் டு ஸ்கை, அதாவது நம்ம ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு கார்னர் ஃப்ளாட்டு அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பக்கமும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வீடு வந்து கட்டிட்டாங்க அப்படின்னம்னா நமக்கு காற்று வசதியும் வெளிச்சமும் இருக்காது. அதனால தான் நம்ம பெட்ரூமுக்கு காற்று வசதி கண்டிப்பாக இருக்கணுன்றதுனால ஓடிஎஸ் ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். ஒரு 5 அடிக்கு 3 அடி சைஸில் ஓடிஎஸ் வச்சுருக்கோம். இது வழியாக நம்ம என்னுடைய பெட்ரூமுக்கும் இந்த பெட்ரூமுக்கும் டாய்லெட்டுக்கும் கூட நம்மளுக்கு வென்டிலேஷன் கிடைக்கும். அதேமாதிரி ஏர் சர்க்குலேஷன் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அப்படியே வெளில வந்தோம்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஸ்டேர் கேஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். 9.5 அடிக்கு 8 அடி சைஸில் ஸ்டேர் கேஸு வச்சுருக்கோம். அப்படியே மேலே போனோம்னா ஒரு போர்ட்டிகோ. நம்ம போர்ட்டிகோ வியூ வந்து மேலே நின்று ஒரு அவுட் சைடில் வந்து லுக்கிங் வியூ பண்ணுறதுக்கு ஒரு 5 அடியில் இருந்து ஒரு 8 அடிக்கு சைஸில் போர்ட்டிகோ வந்து ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். ஒரு காமன் டாய்லெட்டு வந்து ஒரு 8 அடிக்கு 4 அடி சைஸில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ஹாலுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கோம். அதேமாதிரி வாஸ்து அப்படின்னு பார்க்க போனோம்னா வாயு மூலையில் ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி ஈசானிய மூலையில் நம்ம கார் பார்க் வந்து அமைச்சிருக்கோம். இது ஈசானிய மூலை வழியாக தான் நம்ம என்ட்ரி கொடுக்குறோம் அப்படின்றதுனால ஈசானிய மூலை டைரெக்ஷனில் நம்ம எந்த வெயிட்டும் வந்து ஏற்றலை. அதேமாதிரி ஹைட்டும் வந்து டவுனாக தான் இருக்குது. எப்பவுமே வாஸ்து பிரகாரம் ஈசானிய மூலையில் ஹைட்டும் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, அதேமாதிரி வெயிட்டும் வந்து எதுவும் ஏற்றக்கூடாது அப்படின்றது வாஸ்துவோட பேசிக்கு. இது தாங்க ஒரு ஃபுல் டீட்டெயில் வந்து வித் வாஸ்துவோட ஒரு 30 அடி நீளமும் 30 அடி அகலமும் இருக்கக்கூடிய ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபுல் டீட்டெயிலை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.